லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உணவு பழக்க முறைகள்னு சொல்லிக்கிறார். உணவு பழக்க முறையில் என்ன சொல்றாருன்னா, கடுகு, பூண்டு, தாளிப்பு இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் எதுவுமே தாளிக்காதீங்க. அப்படி ஏதாச்சும் தாளிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சுன்னா நெய் வச்சு தாளிங்கன்னு சொல்றாரு. காலையில் எந்திரிச்சு யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அவங்களாம் மனசில் வச்சுக்கோங்க, உங்களுடைய மனம் பாதிக்கப்படும். ஏன்னா கிட்னி பாதிக்கப்பட்டால் டேரெக்டாக மனசை தான் டிஸ்டர்ப் பண்ணும். கிட்னிக்கு வேலை அதிகமாகிடுச்சுன்னா அது அது இன்னொரு இடத்துல எங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விடுனா ஸ்கின்னுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடும். யாரெல்லாம் காலையில் எந்திரிச்சு ஒரு சொம்பு தண்ணியை குடிக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் காலில் கெண்டங்கால கீழே அரிப்பு வந்துடும். பண்றீங்கன்னா ஒரு இட்லி சாப்பிட்டா வயிறு நம்பிடுது, மீதி எட்டு இட்லி எதையும் திங்கிறோன்னா மனசு நப்புறதுக்காக திங்கிறோம் இல்லைங்களா? கண்டது கிடையாது போட்டு திங்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பசியின் தீ அறிந்து தராசு முள் போல்னு சொல்றாரு. தராசு முள் போல்னா ஒரு இட்லி சாப்பிட்டா பசி முடிஞ்சிடும்னா ஒரு இட்லி பா சாப்பிட்டு தராசு முள் போல நின்று நின்றணும். அப்படியே இந்த பக்கம் தொங்கக்கூடாது தராசு முள், ஓகேங்களா?
தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது,
தயிர் சாதம் சாப்பிடாதீங்கிறார். வேணும்னா தயிர் ஊற்றி சாப்பிடுங்க. தயிர் சாதமாக மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிச்சு அது மாதிரிலாம் எதுவுமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிலாம் சாப்பிடாதீங்க.
தாளிச்சு அந்த மாதிரி.
உப்பை வந்து வறுத்து மண் சட்டியிலோ அல்லது இரும்பு வாணலிலோ வறுத்து அதனுடைய எண்ணெய் போகிற வரைக்கும் வறுத்துட்டு அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த அந்த உப்பை வறுத்தோம்னா வறுத்துட்டு எடுத்து வச்சிட்டோம்னா உப்புல எந்த விஷமுமே. காய்கறிகள் என்ன சேர்த்துக்கலாம்னு சொல்றாருன்னா, இந்த பீன்ஸு, கேரட்டு, காய்கறிகள்லாம் சொல்லலை, நாட்டு காய்கறிகள், அதுவும் பிஞ்சு காய்கறிகளை எடுத்து கம்மி.
நாட்டு காய்கறிகள் அப்படின்னா
நாட்டு காய்கறிகளை கத்திரிக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், இதுதான். அதையும் அளவாக எடுத்துக்கோங்க, பிஞ்சா எடுத்துக்கோங்க. எதா இருந்தாலும் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கு மேலே சாப்பிடாதீங்கிறார். ஒரு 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 கைப்பிடி சாப்பாடுக்கு மேலே சாப்பிட்றதுக்கு நம்ம உடம்புல தேவையே இல்லை. சாப்பாட்டை குறைச்சிக்குங்க, ஆயில் நீடிக்கும்னு சொல்றாரு. vallalar என்ன சாப்பிட்டாருன்னா அவர் சாப்பிடவே இல்லைன்னு தான் அவங்களுடைய வரலாறுகள் சொல்லுது. அவர் மேக்ஸிமம் சுடுதண்ணி தான் என்னைக்காச்சும் ஒரு நாள் குடிச்சிருக்கிறாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் அதுவும் ரொம்ப ஹாட்டாக அப்படியே அடுப்புலேருந்து அப்படியே எடுத்து குடிப்பார், அதுவும் காட்டை மட்டும் தான் குடிப்பாருன்னு சொல்கிறாங்க.
என்னைக்காவது ஒரு நாள்.
நடராஜ மூர்த்திக்கோ கிருஷ்ணன் என்ற ஒரு விக்கிரகத்துக்கோ மட்டுமல்ல, ஆடும் அந்த ஸ்தலம் இருக்கிறதே, அந்த ஸ்தலம் கோயிலாக மாறிவிடுகிறது.
அவர்களுடைய பரதநாட்டியம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அது என்ன ரொம்ப ஈஸியாக ரொம்ப சர்வ லாவகமாக இப்படி ஆடுறாங்களே, நம்மளும் ஆடலாம் போல இருக்கே.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட vallalar பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக rajanadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா vallalar பத்தின நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு எபிசோட்லயும் பேசிட்டே வரோம் சார். இந்த எபிசோட்ல vallalar பின்பற்றிய, vallalar தன்னை பின்தொடர்ந்து வர்றவங்களுக்கு கடைபிடிக்க சொல்லி சொல்லிய உணவு முறைகள், அதை பத்தி பேசலாமா சார்?
கண்டிப்பாக பேசலாங்க. அதுக்கு முன்னால் நான் பேசுறதை விட நான் பேசுறத கூட ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிடலாம்.
நீங்களே தெரிஞ்சுக்கலாம் நேரடியாக. கூகுளில் போயிட்டு உரைநடை வசன பகுதி திருவருட்பான்னு போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அதுலேயே வந்து எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அப்போ vallalar என்ன சொல்லிக்கிறாருன்னா, நித்திய கரும விதிகளில் உணவு பழக்க முறைகள் சொல்லிக்கிறார். உணவு பழக்க முறையில் என்ன சொல்றாருன்னா, கடுகு, பூண்டு, தாளிப்பு இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் எதுவுமே தாளிக்காதீங்க. அப்படி ஏதாச்சும் தாளிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சுன்னா நெய் வச்சு தாளிங்கன்னு சொல்றாரு. அப்படி இல்லைன்னா நல்ல நெய்யில தாளிங்கன்னு சொல்றாரு. அதுலேயும் காரமும் உப்பும் பகுதி அளவு தான் இருக்கணும், பாதி தான் இருக்கணுங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப உடம்புக்கு வருத்தம் கொடுக்காதீங்க. உடம்பு ஜீ ஜீர்ணிப்பதற்கோ எதுக்குமே வந்து ரொம்ப வே வேலை நல்லா சட்டி நிறைய வச்சு தின்னுட்டு பிரியாணியாக போட்டு அறவேக்காட்டில் தின்னு இதெல்லாம் தின்னு தின்னு எல்லாச்சும் போட்டு உடம்புக்கு என்ன ஆகுதுங்க, வேலை இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, தாகத்துக்கு தண்ணீர் எடுங்கள். தாகம் ஏற்பட்டால், அப்போ தாகம் ஏற்பட்டால் அதாவே கேட்குது இல்லைங்களா? அப்போ என்னன்னா தண்ணீர் எடுங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு கிடச்சிச்சுன்றக்க மடக்கு மடக்குன்னு ரெண்டு சம்பு தண்ணி காலைல எந்திரிச்சோன்னே குடல் க்ளீன் ஆகணும்னு சொல்லிட்டு தானே கிரைண்டரா அது
அது ஒரு விஷயமே இருக்குல்ல சார். காலைல எழுந்த உடனே வெறும் வயித்துல வந்து நீங்க தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லைங்க. அதெல்லாம் கிரைண்டரா மாவாட்டினோடனே போட்டு தண்ணி ஊற்றி கழுவி கீழே ஊற்றுறதுக்கு இல்லைங்களா? அது அதுக்கு தெரியுங்களா அது. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இப்போ தண்ணி ஊற்றிட்டீங்களா, தண்ணி ஊற்றினோடனே நீங்கள் கிரைண்டரில் தண்ணி ஊற்றினோடனே கழுவி அள்ளி வெளியே ஊற்றிடுறீங்க. இப்போ தண்ணி வெளியே வரணும்ல ஒரு பக்கமாக, அது எங்கே போய் வரும்னா கிட்னிக்குள்ளே போய் தான் வரும். அப்போ கிட்னிக்கு என்ன செய்றீங்க, இப்போ சும்மா இருக்க மோட்டரை நீங்கள் வெறும் மோட்டரை ஓட்டுன மாதிரி கிட்னியை ஓட்டுனீங்கன்னா என்ன ஆகும், கிட்னி வேகமாக அடி வாங்கிடும் இல்லைங்களா? அதனால காலையில் எந்திரிச்சு யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அவங்களாம் மனசில் வச்சுக்கோங்க, உங்களுடைய மனம் பாதிக்கப்படும். ஏன்னா கிட்னி பாதிக்கப்பட்டால் டைரெக்டாக மனசை தான் டிஸ்டர்ப் பண்ணும். கிட்னி வேலை குறை, கிட்னிக்கு வேலை அதிகமாகிடுச்சுன்னா அது அது இன்னொரு இடத்துல எங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விடுனா ஸ்கின்னுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். யாரெல்லாம் காலையில் எந்திரிச்சு ஒரு சொம்பு தண்ணியை குடிக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் காலில் கெண்டங்காலுக்கு கீழே அரிப்பு வந்துடும். ஏன்னா அங்கே கிட்னி வேலை ஓவர் ஆகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ தண்ணி குடிக்கிறது நிறுத்தினீங்கன்னா அரிப்பு சரியாயிடும், சிம்பிள். அப்போ உடம்ப பொன் போல் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உடம்புக்கு நிறைய வேலை கொடுக்கக்கூடாது. சாப்பிட்றது எதுக்குன்னா, நம்ம எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா, ஆன்மா வந்து ஆன்மாவுக்கு இங்கே அனுபவம் வேணும், இந்த உடல் வேணும். இந்த உடலை நம்ம பாதுகாக்கணும். உடலை பாதுகாப்பதற்கான எனர்ஜி கொடுக்கணும். அப்போ எனர்ஜி எப்படி நம்ம கொடுக்குறோமோ அந்த எனர்ஜியை வச்சு இந்த உடம்பு டெவலப் ஆகும். இப்போ நீங்கள் உடம்பை பாதுகாக்கிறதுக்கு எனர்ஜி கொடுத்துட்டு அந்த எனர்ஜி ஓவர் எனர்ஜியாக கொடுத்து இந்த நீங்கள் போட்ட எல்லா குப்பையும் சேர்த்து வெளியேற்றுறதுக்கு இந்த உடம்பு வேலை பார்த்துன்னா என்ன ஆகுது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு இட்லி சாப்பிட்டா வயிறு நம்பிடுது, மீதி எட்டு இட்லி எதுக்கு திங்கிறோன்னா மனசு நப்புறதுக்காக திங்கிறோம் இல்லைங்களா? கண்டது கிடையாது போட்டு திங்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பசியின் தீ அறிந்து தராசு முள் போல்னு சொல்றாரு. தராசு முள் போல்னா ஒரு இட்லி சாப்பிட்டா பசி முடிஞ்சிடும்னா ஒரு இட்லி பா சாப்பிட்டு தராசு முள் போல நின்று நின்றணும். இது அப்படியே இந்த பக்கம் தொங்கக்கூடாது தராசு முள், ஓகேங்களா? அப்போ பசி தீன்னு சொல்றாரு. அந்த தீயை அணைக்கிறதுக்கு கொஞ்சம் சாப்பாடை போடுறோம், அது ஒரு மருந்து தான் இல்லைங்களா? அப்போ மருந்தை கொடுத்துட்டு நிறுத்திடுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த சமையலில் புளியை வந்து பயன்படுத்தாதீங்க. அப்படி புளியை பயன்படுத்தியே ஆகணும் அப்படின்னா அந்த புளியை என்ன செய்யறாருன்னா தட்டி ஒரு வடை சட்டி இருக்கு, அந்த தோசைகள் இருக்குல்ல, அதில் அப்படி சைடில் வச்சிட்டோம்னா அது அப்படியே எண்ணெய் மாதிரி கசிஞ்சு இறங்கிடும். அதுக்கப்புறம் அந்த புளியை பயன்படுத்துங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய விஷம் அந்த எண்ணெய் தான்.
அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் பயன்படுத்தாமல் மிளகாய் பயன்படுத்துங்க. பூண்டு அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ஏகதேசம் சேர்த்துக்கொள்ளலாம்னு சொல்றாரு. எப்பயாச்சும் ஒரு தடவை, அதுக்குன்னு நான் என்ன மாடு மாதிரியோ இல்லைன்னா மிருகங்கள் மாதிரியே பச்சையாக திங்கன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சாப்பிடு, தப்பு இல்லை. ஆனால் அளவாக அப்பப்போ சாப்பிடு. உப்பை வந்து வறுத்து மண் சட்டியிலோ அல்லது இரும்பு வாணலியிலோ வறுத்து அதனுடைய எண்ணெய் போகிற வரைக்கும் வறுத்துட்டு அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த அந்த உப்பை வறுத்தோம்னா வறுத்துட்டு எடுத்து வச்சிட்டோம்னா உப்புல எந்த விஷமுமே இல்லை. அந்த இப்போ உங்களுக்கு இந்த சாப்பிட்ட உடனே அந்த சாப்பாடு எல்லாமே பாலாடை மாதிரி போய் சேருது. அதுலேருந்து விஷங்கள் பிரிக்கப்படுது. இது உடம்பு செய்யுது. இதைத்தான் வந்து இந்த பாற்கடலில் நம்ம உடம்புக்குள்ள நடக்கிறது தான் வந்து இதாக எழுதியிருக்கிறதா அந்த புக்கில் போட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா முப்புன்னு சொல்றாரு. முப்புனா என்னதுன்னா ஏலக்காயை தான் முப்புன்னு சொல்றாங்க. தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காயில் வந்து முப்புவை போட்டால் தேங்காயில் இருக்கக்கூடிய விஷத்தை முப்பு எடுத்துரும். அதுவும் தான் பாற்கடலில் விஷத்தை வந்து சிவன் எடுத்துக்கிட்டாரு. அப்போ இது மாதிரி வந்து சித்த மருத்துவங்களை தான் வந்து பாடல்களாக சொல்லி வச்சிருக்காங்க, கடங்களான்னு சொல்லி. அப்போ என்னன்னா இந்த உணவு தான் முக்கியன்றதை ரொம்ப க வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். காரணம் என்னன்னா நம்ம இந்த உடம்பு இந்த உடம்பை வச்சு தான் இந்த உயிரையே நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த உடம்பை நம்ம டேமேஜ் பண்ண டேமேஜ் பண்ண நம்ம வேகமாக போய் சேர்ந்துருவோம். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா உடம்பை பாதுகாத்துங்க. என்ன சாப்பாடு சாப்பிடலான்னு கேட்டால் மாப்பிள்ளை சம்பா சாப்பிடுங்க. என்னைக்காச்சும் கிடைக்கிறதா இருந்தால் சீரக சம்பா சாப்பிடுங்க. வேற அரிசி சாப்பிடவே சாப்பிடாதீங்க.
சாப்பிடாதீங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு வேகமாக புழுத்து போகக்கூடிய அரிசி சாப்பிட்றீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அறிவும் மழுங்கிரும், புத்தியும் மழுங்கிரும். அதே நேரத்தில் நம்மளுடைய உயிர் ஆபத்துகளும் ஏற்படும், உடல் ஆரோக்கியங்கள் கெட்டு போகுங்கிறார். காய்கறிகள் என்ன சேர்த்துக்கலாம்னு சொல்றாருன்னா இந்த பீன்ஸு, கேரட்டு, காலிஃபிளவர்லாம் சொல்லலை. நாட்டு காய்கறிகள், அதுவும் பிஞ்சு காய்கறிகளை எடுத்துக்கோங்க. அதுவும் கம்மி.
நாட்டு காய்கறிகள் அப்படின்னா,
நாட்டு காய்கறிகளை கத்திரிக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், இதுதான் இல்லைங்களா. இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் எடுத்துக்கோங்க. அதையும் அளவாக எடுத்துக்கோங்க, பிஞ்சா எடுத்துக்கோங்க.
ஆனா பொதுவா காய்கறிகள் சாப்பிடுறது உடம்புக்கு நல்லது, அது நமக்கு புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்கல்ல சார்.
ஆமாம் இல்லைங்க, நல்லதுதான். நான் அவராக அதான் சொல்கிறேன், அதை எடுத்துக்கோங்க, கம்மியாக எடுத்துக்கோங்க. எதாக இருந்தாலும் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கு மேலே சாப்பிடாதீங்கிறார். ஒரு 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 கைப்பிடி சாப்பாடுக்கு மேலே சாப்பிட்றதுக்கு நம்ம உடம்புல தேவையே இல்லை. சாப்பாட்டை குறைச்சிக்குங்க, ஆயில் நீடிக்குன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம நம்ம வந்து இந்த சாப்பாடு இந்த இந்த மிஷின் வந்து என்னன்னா அரைக்கிறதுக்கான மிஷின் தான். ஆனால் ஓவர்லோட போட்டு போட்டு டெய்லி அரைச்சோன்னா என்ன ஆகுறது அப்படின்றதான். இப்போ நீங்கள் வேற ஒன்றும் எண்ணெயை பயன்படுத்துறதை கொஞ்சம் குறைங்கிறாரு. அதுலேயும் வந்து மேக்சிமம் வந்து நெய்யாகவோ அல்லது நல்லெண்ணெயாகவோ இருந்தால் உத்தமம்னு சொல்கிறாரு. உப்பு புளி காரத்தை பாதியாக குறைச்சிருங்கிறாரு. ததியோதனம், ததியோதனம்னா வந்து தயிர் சாதம், சித்திரான்னம், இதெல்லாம் வந்து வேணாம் அப்படிங்கிறார்.
தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது,
தயிர் சாதம் சாப்பிடாதீங்கிறார். வேணும்னா தயிர் ஊற்றி சாப்பிடுங்க. தயிர் சாதமாக மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிச்சு அது மேலே இதுவுமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிலாம் சாப்பிடாதீங்க.
தாளிச்சு அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
எதை சாப்பிட்டாலும் <coughs> கம்மியாக சாப்பிடுங்க. மிளகு ரசம், கீரையில் வந்து கீரை எந்த கீரை வேணால் எடுத்துக்க சொல்றாரு. குறிப்பாக வந்து இந்த நம்ம சாதாரணமாக சாப்பிட்றோம் இல்லைங்களா, முசுமுசுக்கை, தூதுளை, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி கீரைகள், நாட்டு கீரைகள்னு சொல்லக்கூடிய. இப்போ நம்ம ஊரில் வந்து சிறுகீரையும் அரைக்கீரையும் ரெகுலராக ஓடும். ஏன்னா அதுதான் நல்லா கலகலன்னு முளைக்கின்றதுனால. அது இல்லாமல் சாதாரணமாக பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி க கன்னிக்கு வகைகள் இருக்குது, இது மாதிரி கீரைகளை எடுத்துக்கோங்க. இந்த கீரைகளில் வந்து பருப்பு சேர்த்து நெய் சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, உடம்புக்கு இப்போ உடம்பு சரியில்லைன்னா நம்ம எப்படி சாப்பிடுவாங்க?
ரசம் பத்திய சாப்பாடு மாதிரி சாப்பிடுவாங்க.
ஆமாம், அது மாதிரி தான் நம்ம சாப்பாடே சாப்பிட சொல்றாரு. நம்ம உடம்பு வந்து பொன் மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே கண்டது கடியதை போட்டு திங்காம லிமிட்டடாக ஒரு டயட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சாஃப்டாக. இப்போ டாக்டர்கிட்ட போகிறாங்க, வயிறு கம்மி பிரச்சனையாகுன்றப்ப ஆப்பம் சாப்பிடுங்க, தேங்காய் பால் சாப்பிடுங்க, காரம் இல்லாமல் சாம்பார் சாப்பிடுங்கன்னு சொல்கிற மாதிரி சா அவருடைய முறையே வந்து அதுதான். vallalar என்ன சாப்பிட்டாருன்னா அவர் சாப்பிடவே இல்லைன்னு தான் அவங்களுடைய வரலாறுகள் சொல்லுது. அவர் மேக்ஸிமம் சுடுதண்ணி தான் என்னைக்காச்சும் ஒரு நாள் குடிச்சிருக்கிறாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் அதுவும் ரொம்ப ஹாட்டாக அப்படியே அடுப்புலேருந்து அப்படியே எடுத்து குடிப்பார், அதுவும் காட்டை மட்டும் தான் குடிப்பாருன்னு சொல்கிறாங்க.
என்னைக்காவது ஒரு நாள்.
இதுக்கு அவர் சாப்பிட்டதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே எங்கேயுமே காட்டலை. அவர் எங்கேயுமே சாப்பிட்டாரு, அவருக்கு சமையல் பண்ணாங்கிறோம் எங்கேயுமே இல்லை. அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களுடைய அண்ணி தான் வந்து சாப்பாடு போட்டதுக்கான எவிடன்ஸ் இருக்கே தவிர, அவர் முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா இங்கே மருதூருக்கு போனதுக்கப்புறமா அவர் எங்கேயுமே சாப்பிட்டதுக்காகவோ, அவர் நிறைய பேர் சாப்பாடு போட்டதாக தான் இருந்திருக்கே தவிர சாப்பாடு போடும் பொழுது கூட சேர்ந்து சாப்பிட்டாருன்ற தகவலோ, இல்லைன்னா அவருக்கு சமையல் பண்ணாங்கன்ற தகவலோ, அவருக்கு சாப்பிட்றதுக்கான தட்டோ எங்கேயுமே எங்கேயுமே காணப்படலை. இப்போ எல்லா பெரிய பெரிய ஆளுகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் தட்டு, செம்பு, பாத்திரம் தான் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இங்கே vallalarக்கு எதுவுமே படலை. அவர் போட்டிருந்த ஜ ஆற்காடு ஜோட்டுன்னு சொல்லக்கூடிய செருப்பு மட்டும்தான் இருந்துச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெளியே போகும்போது செருப்பு இல்லாமல் நடக்காதீங்க, ஆ வெளி வெயில் படாத மாதிரி உடம்பை பாதுகாத்துக்குங்க, குளிரில் நடக்காதீங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, சாப்பாடு விஷயத்தில் சாஃப்டாக இருக்கணும்.
திருக்கோயிலுடைய சாஸ்திரங்களை பின்பற்றுவதென்றாலும் சரி, ஆகமங்களை மதிப்பதென்றாலும் சரி, அர்ச்சகர்களுக்கு உதவி செய்வதென்றாலும் சரி, இறை பக்தர்களுக்கு தொண்டு செய்வதென்றாலும் சரி, திருக்கோயில் ஆன்மீகம் தழைத்தோங்குகிறது என்பதை நான் உறுதியோடு மகிழ்ச்சியோடு இந்த மேடையிலே பகிர கடமைப்பட்டிருக்கின்றேன்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல.
Strength எனக்கு. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.